பேருந்து கட்டணம் கிடுகிடுவென உயர்வு, அதிகாலையிலேயே பொதுமக்களுக்கு ஷாக் கொடுத்த அரசு. AC மற்றும் Non-AC பேருந்துகளுடைய கட்டணம் உயர்வு செய்யப்பட்டுள்ளது. குறைந்தபட்ச கட்டணம் ஐந்து ரூபாயிலிருந்து ஏழு ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணம் முப்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. கிலோமீட்டருக்கு கட்டணமும் உயர்வு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு பெரும் உதவியாக இருப்பது அரசு பேருந்தாகும். அந்த வகையில் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு ஊருக்கு செல்ல அரசு பேருந்தில் மட்டுமே குறைவான கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. எனவே பெரும்பாலான நடுத்தர வர்த்தக மக்கள் முதல் ஏழை எளிய மக்கள் வரை அரசு பேருந்துகளை பயன்படுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் புதுச்சேரி அரசு பேருந்து கட்டணத்தை கிடுகிடுவென உயர்த்தி அறிவிப்பே வெளியாகியுள்ளது. இதன்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு தற்பொழுது பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக துணைநிலை ஆளுநரின் கைலாஷ்நாதன் உத்தரவின்படி போக்குவரத்துறை கூடுதல் செயலாளர் சிவகுமார் வெளியிட்டுள்ளார். அதில் அப்படி AC வசதி இல்லாத நகர பேருந்துகளுக்கு குறைந்தபட்சம் ஐந்து ரூபாயிலிருந்து ஏழு ரூபாயாகவும் அதிகபட்சம் அப்படி பதிமூன்று ரூபாயிலிருந்து பதினேழு ரூபாயாகவும் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. AC வசதியுடன் கூடிய பேருந்துகளில் குறைந்தபட்சம் பத்து ரூபாயிலிருந்து பதிமூன்று ரூபாயாகவும் அதிகபட்சம் இருபத்தி ஆறு ரூபாயிலிருந்து முப்பத்தி நான்கு ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. டீலக்ஸ் பேருந்துகளில் குறைந்தபட்சம் பன்னிரண்டு ரூபாயிலிருந்து பதினாறு ரூபாயாகவும் அதிகபட்சம் முப்பத்தி ஆறு ரூபாயிலிருந்து நாற்பத்தி ஏழு ரூபாயாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி எல்லைக்குள் கிலோமீட்டருக்கு ஜீரோ பாயிண்ட் எழுபத்தைந்து பைசாவானது ஜீரோ புள்ளி தொண்ணூத்தெட்டு பைசாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு தூரம் உள்ள இடங்களுக்கு இருபது ரூபாயிலிருந்து இருபத்தைந்து ரூபாயாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமில்லாது புதுச்சேரி எல்லைக்குள் AC விரைவு பேருந்து கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி முப்பது ரூபாயிலிருந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுச்சேரி நகரத்திற்குள் வால்வோ பேருந்துகளுக்கான கட்டணம் கிலோமீட்டருக்கு ஒன்று புள்ளி எழுபது ரூபாயிலிருந்து இரண்டு புள்ளி இருபத்தி ஒரு ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலிருந்து கடலூருக்கான கட்டணம் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தைந்து ரூபாயாகவும் மற்றொரு பக்கம் அப்படி விழுப்புரத்திற்கு இருபத்தைந்து ரூபாயிலிருந்து முப்பதாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.